ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி திருக்குறளில் இருக்கக்கூடிய கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் 7 தான் பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து சொல்லுங்கள். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம். தனக்கு உவமை அப்படிங்கிறத நம்ம பிரிச்சுக்கலாம். தனக்கு அப்படின்னா ஒருத்தருக்கு அப்படின்னு சொல்லி வச்சுப்போம். அந்த ஒருத்தர் யாருன்னா கடவுள். ஓகேவா? கடவுளை குறிக்குது. அந்த கடவுளுக்கு ஈடாக ஊமை அப்படிங்கிறது கடவுளை போல வேறு யாரையும் நம்ம சொல்ல முடியாது. தனக்கு ஈடாக ஒருத்தரையும் சொல்ல முடியாது. இல்லாதான், எல்லாவற்றிலையுமே விருப்பு வெறுப்பு இல்லாதவர், எல்லாரையும் நேசிக்கிறவர், இந்த மாதிரி அவருக்கு பொறாமை, ஆசை இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த கடவுள் தான். ஓகேவா? தனக்கு உவமை இல்லாதான், யாருக்கும் இணையாக கடவுளை சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட அந்த இறைவனின் தாள் அப்படிங்கிறது பாதங்களை, அவருடைய பாதங்களை சேர்ந்தவர்களுக்கு, சேர்ந்தவர்கள் அல்லால் அப்படின்னா அந்த பாதத்தை சேராதவர்கள், அவர்களுக்கு மனக்கவலை அப்படிங்கிறது அவர்கள் கவலைப்படுவாங்கள்ல, அந்த கவலையை மாற்றல், அந்த கவலையை போக்குவது அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். கவலையை போக்குவது அரிது, போக்குவது கடினம். ஓகேவா? அதே தனக்கு ஒப்புமை இல்லாத அந்த கடவுளின் திருவடிகளை சேர்ந்தவர்களுக்கு மனக்கவலை போக்குவது எளிதான காரியம். ஆனால் அந்த இறைவனின் பாதங்களை சேராதவர்களுக்கு தான் இந்த திருக்குறளை சொல்கிறாங்க, மனக்கவலை போக்குவது மிக கடினம் அப்படின்னு சொல்லி. இப்போ திருக்குறளை சொல்லுங்க. தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.